Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. மூணு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு திருச்செங்கோடு போகிற ரோட்டில் தொட்டி அருகில் இருக்குங்க. அதாவது எக்ஸாக்டாக சொன்னால் தொட்டியத்துக்கு முன்னாடி ஏலூர்பேட்டை, அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள், தண்ணீருக்கு பஞ்சமே இல்லை. அருமையாக தண்ணீர் வசதி இருக்குது. பக்கத்தில் ஆறு இருக்குது, ஆற்று பாசனமும் இருக்குது. அது இல்லாமல் நான் கிணத்துலேயும் பெரிய கிணறுங்க அது. நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். மூணு ஏக்கருக்கு அருமையாக விவசாயம் பண்ணலாம். அது நெல் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள், நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. செம்மண் பூமியில் நெல் வச்சுருக்காங்க. அப்போ இங்கே தண்ணீர் சோர்ஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அருமையான விவசாய பூமி. அதாவது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக ஏற்றான பூமிங்க. நம்ம மெயின் வந்து நமக்கு தண்ணி வேணும் நெல்லெல்லாம் போடுறதுக்கு. ஸோ அது எப்பயுமே வருடம் பூரா உங்களுக்கு தண்ணி இருக்கும். அந்த தென்னை மரம் பவுண்ட்ரி தாங்க நம்ம லைனு. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் தான் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம இடம் தான். மூணு ஏக்கரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. ப்ளஸ் கிணறு இருக்குங்க. கிணறு பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, ஸ்விம்மிங் பூல் மாரி இருக்குது. ரொம்ப பெரிய கிணறுங்க அது. தண்ணி அது மேலாவே உங்களுக்கு இருக்குது. வருஷம் பூரா தண்ணி இருக்கும். தண்ணிக்கு இங்கே பற்றாக்குறையே இல்லைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுனாலும் குழந்தைங்க நீச்சல் அடிக்கிறதுக்கு அருமையான ஒரு இடம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு பண்ணை வீடு கட்டிட்டு நம்ம இருந்துட்டால் அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் ரோட்டில் டு ஏலூர்பேட்டைங்கிற இடத்துல இருக்குங்க. அதாவது தொட்டியத்துக்கு முன்னாடி தோலூர்பேட்டை, அப்புறம் ஏலூர்பேட்டை வருங்க. அதுக்கு முன்னாடி இருக்குது இந்த இடம். பாருங்கள், தண்ணீர் வந்து எப்பயுமே இருக்கும் இங்கே. நம்ம வந்து நெல் போட்டுக்கலாம், மற்ற பயிர் வகைகளும் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை தோப்பாக மாற்றிங்கனாலும் பண்ணிக்கலாங்க. சரியா? ஒரு அருமையான செம்மண் பூமி உள்ள இடம் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. ஏன்னா இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வருது. இதை நம்ம வழிப்பாதை பாருங்கள். லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைட்லேயும் இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. குடியிருப்பு பகுதிகளும் இருக்குங்க. பாருங்கள், இந்த நம்ம வழிப்பாதை மாதிரி நம்ம இடத்துலேருந்தே வருது. இந்த இடம் பிடிச்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.